மதுரை முருகன் மாநாடு ஆறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்று. திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். மதுரையில் நேற்று நடைபெற்ற இந்து முன்னணி ஏற்பாடு செய்த முருகன் மாநாடு பாண்டிக்கோயில் அருகே உள்ள அம்மா திடலில் மாலை மூணு மணிக்கு தொடங்கி பறை இசை, மேளதாளம் மற்றும் பல்வேறு கலா பாரம்பரிய நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடந்தேறியது. மாநாட்டின் முக்கிய அம்சமாக முருக பக்தர்களின் ஆதரவு மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்ட வருகையுடன் மொத்தம் ஆறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவை: திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டும். பல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டு. திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கே உரியது, அதனை பாதுகாக்க வேண்டும். தமிழக கோயில்களிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். தேர்தல்களில் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து வாக்கு வலிமையை நிரூபிக்க வேண்டும். சஷ்டி தினத்தன்று அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சஷ்டி கவசம் பாட வேண்டும். இந்த மாநாட்டில் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் தலைமையேற்க பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜா, கடம்பூர் ராஜா, ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநாட்டில் தமிழகம் முழுவதிலும் இருந்து திரண்ட ஏராளமான முருக பக்தர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.